ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய லட்சுமி பிரியா தான் பேசுகிறேன். இன்றைக்கி Neela Vanam நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்? புத்துணர்வு குளியல் பகுதி 7. நம்ம வெட்டி வேரில் குளிக்க போகிறோம் இன்றைக்கி. எல்லோரும் என்ன கேட்பீங்க, Neela Vanamத்தில் புத்துணர்வு குளியல் பார்த்துக்கிட்டே வரோம். புத்துணர்வு குளியலுங்கிறது ஷாம்பு சோப்பு இல்லாமல் குளிக்கிறது. வெட்டிவேர் குளியல் எப்படி குளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டிவேர் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க ஒரு நபருக்கு. அதை இரவே தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு வச்சுட்டு படுத்துருங்க. காலையில் நல்லா ஆறி இருக்கும். அதை தண்ணி எவ்வளோ தண்ணியில் போடணும்னா 1 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வச்சுட்டு படுத்துருங்க. காலையில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை வடிகட்டி நம்ம குளிக்க போகிற தண்ணியில் கலந்து நல்லா உடம்புல ஊற்றி நல்லா தேய்ச்சி குளிங்க. அப்படி குளிக்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்பு வாசனையாக இருக்கும், ரொம்பவும் நல்லா இருக்கும். அப்படி வெட்டி வேரில் குளிக்கிறதுனால நமக்கு என்ன பயன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல அதிகமாக வேர்வை வரும். அந்த வேர்வையினால் அரிப்பெல்லாம் வரும். உடம்புல இருக்கக்கூடிய அரிப்புகள் எல்லாம் போயிடும். மேற்கொண்டு தோல் ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். வெட்டிவேர் எப்போதுமே ஒரு குளிர்ச்சி வேறு இல்லையா, அது உடம்பை ரொம்ப ரொம்ப புத்துணர்வாக வச்சுருக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒவ்வொரு குளியல் சொல்லித்தரேன். எல்லாம் குளித்து பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு பதிவு செய்யவும். அனைவருக்கும் மிக்க நன்றி.